தாத்தா என்ன விறகு போட்டு கட்டிட்டு இருக்க? உனக்கு தான் உடம்பு முடியல. இந்தா இத வெண்ணி வச்சிருக்கேன், குடிச்சிட்டு இரு என்ன.
இல்ல செல்வி, மழை புறாப்பா இருக்குல்ல, விறகு கட்டி ஒரு ஓரமா போட்டா எரிக்கிறதுக்கு ஆகும்ல. மழையில நனைஞ்சிருச்சுன்னா எரிக்கிறதுக்கு கஷ்டம்ல. உனக்கு சமையல் கணும்ல, அதான் கட்டி எடுத்து வைக்கமா.
அது கிடக்கட்டு தாத்தா, நான் அப்புறமா கட்டி வச்சுக்கிடுவோம்ல. நீங்க பேசாம கொஞ்சம் படுத்து உறங்கு என்ன, ரெஸ்ட் எடு. நான் போய் ஆத்துல போய் துணியை துவைச்சிட்டு வாரேன்.
குளத்துக்கு ஒத்தையிலையா போற? வேண்டாம், எங்கிட்டு வேணா வை, தண்ணி வரும்ல, நான் வேணா குவாதி விடுதேன், அப்ப சோப்பு போடலாம். ஒத்தையில போவாதம்மா.
அது ஒண்ணும் இல்ல தாத்தா, நான் போவேன்ல, அங்கேயும் ஆளு இருப்பா இல்ல, பேசி பேசி சோப்பு போட்டுட்டு வந்ததேன். துணி கொஞ்சம் தான், உனக்கு துணி மட்டும்தான். சரி ஆத்துல ரெண்டு இழு எடுத்துட்டு வந்துடலாம்ல, வீட்டுல எப்படி தண்ணி கோரி விட முடியும். சரி தாத்தா, இந்த வெண்ணியை குடி என்ன, சூடா சோறு வச்சிருக்கேன், கஞ்சி தனிமா வேணா ஊத்தி குடி. நான் துணி சோப்பு போட்டு ஓடியாரேன் என்ன.
ஆ சரிம்மா, சரி பார்த்து போயிட்டு வா. இதோ பொன்னி வந்துட்டால, பொன்னியும் துணைக்கு கூட்டிட்டு போவா. ஒத்தையில போவாதம்மா. என்ன பொன்னி நல்லா இருக்கியாத்தா? பார்க்கவே முடியல.
ஆ ஆமாங்க தாத்தா, வெளியே போகணும் வரதில்லை, கொஞ்சம் உடம்பு முடியலையா, அதான் வெளியே வரதில்லை. நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க உடம்புக்கு எப்படி இருக்கு, பரவாயில்லையா? முடியலனால செல்வி. என்னடி திடீர்னு இங்கிட்டு காத்தடிக்குது? ஊர்லவே இருக்கியா இல்ல வெளிநாடு எங்கேயும் போயிட்டியா? ஆளை பார்க்கவே முடியல. ஒரு போனாச்சும் போடுவ, இப்ப போனும் போடதில்ல. ரொம்ப தாண்டி உனக்கு கிராக்கி கூடி போச்சு. ஆமா ரொம்ப தான் கிராக்கியா இருக்குது. நீ வேற ஏண்டி, உன்னை கொஞ்சம் பேசலான்ட்டு தான் வந்தேன். எங்க குளத்துக்கா போற? நானும் வரட்டுமா? இதண்டி புதுசா கேக்குத, வா. நானே ஒத்தையில தான் போகணுன்ட்டு இருந்தேன். தாத்தாவும் சொல்லிட்டு இருந்தாரு ஒத்திலியா போற ஒத்திலியா போறேன்ட்டு. சரியா நேரத்துக்கு வந்துடுதடி. அது எப்படிடி குளத்துக்கு போனாலும் சரியாட்டு வந்துடுதே. சரி வா போவோம். சரி தாத்தா எங்கிட்ட போயிடாதீங்க என்ன, நான் இப்போ வந்துடுறேன், ஒரு அரை மணி நேரம் தான். பாத்துடுங்க. ஃபர்ஸ்ட்னா சோறு இருக்கு, போட்டு சாப்பிடுங்க. அடி என்ன ஏதோ உம்முனே இருக்க, ஏன் உடம்பு எதுவும் முடியலையா? ஒரு சோகமாட்டு தெரியுது முகம்னா. ஆமாடி, அதை எங்கிட்ட சொல்ல, என் கதை என்ன, என் வாழ்க்கையே போச்சு. என்னதுன்னு நான் சொல்ல, அதான் உன்கிட்ட பேசினா ஏதாவது கொஞ்சம் ஆறுலாச்சும் கிடைக்குமே அப்படின்ட்டு தான் வந்தேன். அத்தான் மீன் பிடிச்சு கூட, இன்னைக்கு ஆத்துல நிறைய மீன் கிடக்குதுல்ல, மீன் பிடிச்சு கொடுத்தான்.
போடி எங்கிட்டு, மீனை பிடிக்க அதை பிடிக்க என்ன சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளையில தான் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு விளையாடிப்போம். ஞாபகம் இருக்கா உனக்கு? இப்போ போட்டு மீனை பிடிக்க சொல்லுத.
உனக்கு மீன் பிடிக்க தெரியாது, அதுக்கு இப்படி ஒரு சாக்காக்கும். மீன் பிடிச்சு கொடுத்தான்.
இதோ பாரு, மீனுன்னு சொன்னோன்னே மீனே நம்ம கையில சாடி வருது. எம்புட்டு பெரிய மீனா இருக்கு. என்ன மீன்லயே உனக்கு பிடிக்குமே, வீட்டுல போய் சோறாக்கி கொண்டு வா.
நான் சோறாக்கி நீ சாப்பிட. சோறாக்கிடுவேன்னு வையேன், மீன் குழம்பாக்கதான் தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் கத்துக்கிறேன். அழகா இருக்குதா?
ஆமா அண்ணா, எம்புட்டு பெரிய மீனா இருக்குது. எம்புட்டு பெரிய மீன் சிக்குன்ட்டு நினைச்சே பாக்கல. இன்னும் மீன் வேணா கொஞ்சம் கூட பிடிச்சிட்டு வரட்டுமா?
போதும் போதும் தான், இதே 2 நாளைக்கு தாங்கும். அப்புறம் வேணா இன்னும் பிடிச்சுக்கலாம்.
அட சும்மா இருதான், தண்ணி கோரி மேல விடாத, சும்மா இரு. இப்பதான் குளிச்சேன், இன்னொருக்கு நானே எதுக்கா?
தண்ணியை கோரி இப்படி ஊத்துனாலும் குளிப்பே இல்ல, இன்னைக்காவது குளியேன், அதே தண்ணியை கோரி ஊத்துதேன்.
உனக்கு வாய்க்கொழுப்பு ரொம்ப அதிகமா போச்சு.
அடியே உன்னைய விடையா வாய்க்குழுப்பு அதிகரிச்சிருச்சு. சரியான திருடி இல்ல நீ. சோள தோட்டத்துல சோளத்தை திருடுது என்ன, கொய்யா தோப்புல போய் கொய்யாவை திருடுது என்ன, தேங்காய் தோப்புல போய் தேங்காய் மரத்தை விட்டது என்ன? சரியான திருடி, திருட்டு கழுத.
நான் திருடினா நீயும் திருடந்தியா? நாளைக்கு நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? அந்த சரவணன் இருக்கான்ல, அவனோட பொண்டாட்டி திருடின்னு சொல்ல மாட்டாங்க, திருட்டு சரவணனோட பொண்டாட்டி திருட்டு பொண்ணியும் பாக. போத்தான். இந்த குளத்துல நானும் சரவணத்தானும் எம்பிட்டு நாளா இருந்து பேசிட்டு இருந்திருக்கோம், மீன் பிடிச்சிருக்கோம், விளையாடி இருக்கோம், சின்ன வயசுல இருந்தே விளையாடி இருக்கோம், எடுத்திருக்கோம். இந்த குளத்தை என்னைக்கும் மறக்க முடியாது. அவரு மறந்துருக்கலாம், நம்மளாலதான் மறக்க முடியலையே. எங்க போனாலும் இதே ஞாபகமா இருக்குது. அடி என்னடி எதையோ பேசணும்னு சொல்லிக்கிட்டு வாழ்க்கையே போச்சுன்னு தொடங்கினேன், அப்புறம் சத்தமே இல்ல, அங்கிட்டே பாத்துட்டு இருக்கியே, என்ன விஷயம் சொல்லு பொன்னி. ஆமாடி, எதையோ நினைச்சு சொல்ல வந்தேன், இங்க வந்தோன்னே என்ன எதென்னமோ மனசுக்குள்ள ஓடுது. எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல செல்வி. என் வாழ்க்கையே போச்சு செல்வி. நான் யார் நினைச்சிட்டு இருந்தேனே அவரே என்ன வேண்டான்ட்டாரு. என்ன பொன்னி என்ன சொல்லுத? எதுனாலும் வெளிப்படையா சொல்லு. உன்னைய மாதிரி நான் படிச்சவ இல்ல, எதுவும் விளக்கமா சொன்னாதான் எனக்கு விளங்கும். என்ன பொன்னி, உனக்கும் சரவணனுக்கும் ஏதாவது சண்டை என்ன? ஆமாடி, இது எப்பவும் வழக்கமா நடக்கக்கூடிய சண்டையெல்லாம் இல்ல. இது இனி பேசவே வேணாம், இனி அவருக்கு நான் வேணாம், எனக்கு அவர் வேணான்ட்டு அவரே சொல்லிட்டார். என்னன்ட்டு எனக்கு ஒண்ணுமே விளங்கல செல்வி. நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப எங்க வீட்டுல சொன்னேன்ல அன்னைக்கு ஊருக்கு போனோம் வச்சோம், அங்க பொண்ணு கேட்டாங்கன்ட்டு அவங்க நிச்சயம் பண்ணதுக்கு வாராகலாம். அதான் என் வீட்டுல எம்பிட்டும் பேசி பார்த்தேன், ஒன்றும் நடக்காமே தெரியல. அவர்கிட்ட சொன்னேன், இப்போதைக்கு நம்ம யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் மீதி உள்ளதை பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன். நல்லா தான் மனுஷன் இருந்தாரு. முந்தின அவரை அங்கே பால் காப்பி வீட்டுக்கெல்லாம் போனேன், நல்லா தான் பேசினாரு. என்ன ஆச்சோ தெரியல. இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எனக்கு பணம் காசு தான் முக்கியம். நான் உன்னை விட அழகான பொண்ணு, பணம் காசு வந்த உள்ள பொண்ணா தான் கெட்டுவேன். நீ வர வந்தா உன் வீட்டு சம்மதத்தோடி நகை நட்டு பத்திரத்தோடி வா, இல்லடா உனக்கு எனக்கு எந்த பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாருடி. என்ன பண்ணி என்ன சொல்லுத? நீ சொல்ல நம்புற மாதிரி இல்லையே. எனக்கு அவங்க வீட்டுல எல்லாத்தையும் தெரியும். சரவணனே அப்படிலாம் கிடையாது. அவ பணத்தையும் காசையும் விரும்பக்கூடிய ஆளு கிடையாது, நல்ல ஆளுக. அது இல்லாம மாரியனும் அப்படிதான், மாரியன்னு எனக்கு தெரியும். துட்டுக்கு ஆசைப்பட்டவ அவங்க கிடையாது. இதுல என்னமோ இருக்கு பொன்னி, நீ அவரை சட்டுன்னு தப்பா எதுவும் எடுத்துக்காத, ஏதோ இருக்கு. இல்லடி, நானும் அப்படிதான் யோசிச்சேன், ஏதோ இருக்குன்ட்டு. ஆனா அவர் பேசுறத பார்த்தா மனசுல இருந்து பேசுற மாதிரிலாம் பேசுறாரு.
நீ வேண்டாம், துட்டு தான் வேணும், வெறுங்குளத்தோடி வந்துருவியா என்ன அப்படி இப்படின்ட்டு. எப்பவும் உள்ள சரவணா தானே இல்லடி, என்னமோ பேய் பிடிச்ச மாதிரி கிடந்து ஆடினாரு. அவருக்கு பணம் காசு தான் முக்கியமா அந்த மாதிரி பேசினாரு. என்னைய கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லல, என் வீட்டு சம்மதத்தோடி பணம் காசு நகை நட்டு பத்திரம் எல்லாம் கொண்டுட்டு வந்தாதான் கல்யாணத்துக்கு சம்மதிப்பாராம், இல்லாட்டா என்னை விட வேற பொண்ணு பார்த்து கெட்டிக்கிடுவாராம். இப்படி சொல்லுதாருடி. இப்படிலாம் கனவுல கூட நான் பேசணும்னா சொல்லு. யாரும் எதுவும் சொல்லி கொடுத்தாலும் கேப்பார் பேச்சு கேட்டு ஆடுவாரா? என் முகத்தை பார்த்தே எல்லாம் பேசிட்டாருடி, வெடுக்கு வெடுக்குன்ட்டு. நான் ஒண்ணுமே பேசல, அப்படி இருந்தோம். சரி நீங்க விடுங்க, யாரோ பேச கேட்டுதான் பேசுறேன்னு சொன்னதுக்கு, ஆமா நான் குழந்தை இல்ல, யாருக்கு பேச்சையும் கேட்டு ஆடுதேன் போடி அப்படின்ட்டு ரொம்ப வஞ்சிட்டாருடி. நானும் சொல்லிட்டேன், இன்னும் உங்களுக்கும் எனக்கும் எந்த பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்ட்டு. பொன்னி, சரவணனை தப்பா எடுத்துக்காத எப்பவும். அவரை பத்தி உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அந்த அண்ணன் நல்ல அண்ணன், அப்படின்னா துட்டு காசுப்பட்டவரு கிடையாது. ஏதோ இதுல சூழ்ச்சி இருக்குடி, நீ பேசுறதுலே புரியுது. கொஞ்சம் பொறு, அவசரப்படாத. வெடுக்குன்ட்டு சரவணன்ட்டு எதுவும் பேசிவிடாத, கொஞ்சம் பொறு. எதுவுமே பொறுத்தா நமக்கு அதுல உள்ள விஷயம் புரியும். அடியே என்னடி உனக்கு இருக்கு இருக்கு ஏதோ பிடிச்சிருச்சா என்ன? அதான் நான் சொல்லுவேன்ல, அந்த பாண்டி நோண்டி கூட நிச்சயம் பண்ணதுக்கு வீட்டுல ரெடியா இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம். ஒருத்தனை நிச்சயம் பண்ணிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண சொல்லுதியோ? அதான் அதுக்குதான் அவர்கிட்ட பேசினேன். அதுக்கு அவர் வேண்டாம் வெறுப்பா பேசுறாரு. இனி என்ன செய்ய சொல்லுத? இனி எம்பிட்டு நாள் தான் பொறுமையா இருக்க சொல்லுத? இதை விட ஒரு பொண்ணு பொறுப்பாளா என்ன? நானே சொல்லுதேன், இப்ப நம்ம கல்யாணம் சிம்பிளா முடிச்சுக்கலாம், வீட்டுக்கு தெரியாம மாரியத்தானே கல்யாணம் முடியிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை ஏதாவது வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் தான் இதுதான் சொல்லுதேன். அவர் நல்ல மனுஷனா என்ன சொல்லணும்? சரி பொன்னி அப்படி செய்வோம், இல்லையா வீட்டுல யார்ட்டையும் வச்சு பேசி எடுத்து வேற ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ட்டு பேசணுமா வேண்டாமா? உடனே சொத்து சுகம் பணம் காசு துட்டுன்ட்டு நின்னா நான் என்னடி செய்வேன் சொல்லு? நானே சுக்குநூறா உடஞ்சு போயிருக்கேன் செல்வி. பொன்னி பொன்னி அங்க பாரு, உங்க அத்தா வந்திருக்காரு குளிக்கிறதுக்கு.
ஐயோ, இந்த பொண்ணு வேற இங்கிட்டா இருக்கா? ஷோ, வீட்லயே குளிச்சிருக்கலாம் போல இருக்குதே. இவ முகத்திலேயே முழிக்கணும். இங்க இருந்து இப்ப போனாலும் தப்பா பேசுவா, பயந்து போறோன்ட்டு. சரி வந்துட்டோம், குளிச்சுட்டே போயிருவோம். அவ பாட்டி ஏதாவது சொல்லிட்டு போட்டு.
ச்சே, இவரு முகத்துல முழிக்கிறதுக்காண்டியே நம்ம இன்னைக்கு குளத்துக்கு வந்தோம். எதை மறக்கணும்ட்டு நினைச்சு வந்தோமோ அதே கண்ணு முன்னாடி தான் நிக்குது. இவரை என்னெல்லாம் அன்னைக்கு பேசினாரு, இன்னைக்கு இருக்குடி பதிலடி.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளை.
பொன்னி, சரவணனை பாக்குறதுக்கே பாவமாட்டம் இருக்கு. பாருடி, என்னன்னு கேளு, பேசுடி, பாவம் அவரு. இந்த செல்வி, நீ வெளி தோட்டத்தை பார்த்து யாரையும் பொசுக்குன்னு நம்பிடாத. உள்ள இருக்கிறது எல்லாமே விஷம், புரிஞ்சுக்கோ. வெள்ளந்தியா இன்னும் இருந்துக்கிடாத என்னைய மாதிரி. என்ன ஊரு பல விதம். பணத்தை கண்டா ஒரு பேச்சு, பணம் இல்லாட்டா ஒரு பேச்சு. இங்க பணத்துக்கு தான் மதிப்பு, அதை புரிஞ்சுக்கோ நீ.
இந்த கழுத நம்ம தான் சொல்லுது. சரி, அவ ஆசை தீர திட்டிட்டு போட்டு, அவ மனசுலயும் பாரம் இருக்கும்ல, அப்படியாட்டு குறையிட்டு. நம்ம அவ என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல கேட்காத போல இருந்துக்கிடலாம்.
அடியே சும்மா இல்லையாண்டி, பேசுடி. என்ன நீங்க என்ன புதுசா சண்டை பிடிக்கீங்க? இப்போ உள்ளது தானே, என்ன ஏதுன்னு பேசு. இப்படி இருக்காத பொண்ணி, பாவம் அவரை பாக்குறதுக்கே பாவமா இருக்குது. போடி, இங்கதான் யாரும் இல்லைல்ல, இங்கிட்ட இருந்தா என்னன்னு லேசா பேசிக்கோ போ. இந்த செல்வி, ஊருக்கிட்டத்தனமா இருக்காத. ஏதோ மாமன் பையனை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன்ல, அந்த கதையெல்லாம் மறந்துரு. பணம் காசு என்னைக்கும் முக்கியம், அதை புரிஞ்சுக்கோ. இந்தா என்கிட்ட பணம் காசு இல்ல, நகை நட்டு இல்ல, வெறுங்கழுத்தோடி வந்துடுவேன்னா சில பேர் பயந்து என்ன வேண்டான்ட்டாக. ஆனா நான் இப்படிலாம் நினைச்சே பார்க்கல பாத்துக்க. நேத்து வரைக்கும் நமக்குன்னுட்டு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா ஆனா இப்பதான் தெரியுது, எல்லாம் நடிப்புடி, உலகமே நடிப்பு. பணம் காசுனா போனம் கூட வாய் திறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான், அந்த மாதிரிதான்டி.
பொன்னி, கோபத்துல ரொம்ப பேசுத. சரி பேசிக்கோ, நான் எதுவும் சொல்ல போறது இல்ல. எல்லாம் அத்தை சொன்னனாலதான் நான் இப்படி நடந்துக்கிட்டேனே தவிர பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டவன் நான் இல்லடி. அது உனக்கே தெரியும். இருந்தாலும் என்ன காயப்படுத்த நினைக்கியோ? சரி, உன்னால எம்பிட்டு முடியுமோ பண்ணிக்கோ.
இந்திரடி செல்வி, ஊரு கட்டவளே, பணம் காசுன்ட்டு தெரியாத. என்ன பணமும் காசும் என்னைக்கும் நிரந்தரம் கிடையாது. இந்த கொரோனா ஓடி எவ்வளவு பேருக்கோ பணம் காசு போய் அழிஞ்சு இந்த தெருவுல பிச்சை எடுக்கிற நிலைமை ஆயிடுச்சு. இத மாதிரிதான் நாளைக்கு யாருக்குனாலும் நடக்கலாம். புரிஞ்சு நடடி கூறு கட்டவளே. போதும்டி, ரொம்ப பேசுற, போதும் பொண்ணி, பேசாட்டு இரி. நீ சும்மா இருடி, என் வேதனை எனக்கு தெரியும். நான் படுற பாடு இருக்கே அந்த கடவுளுக்கு தான் தெரியும், உனக்கெல்லாம் புரியாது. அவர் பேசுனது அப்படிடி. நீ என்ன நினைச்சுக்கிட்டேனா இப்படிதான் நான் யார்ட்டையே பேசிட்டு போனா, இப்படி தூரம் என்ன பேசுறேன்னா என்ன பேச வச்சவர் யாரு? முழிக்கிறத பேரு நல்ல பிள்ளையாட்டம். இது என்னெல்லாம் பேசுன தனி நல்லவனா உன்ட்ட நீ நான் பேசக்கூடாது, ஆனா என் மனசு கேட்க மாட்டேக்கு. இப்படியாவது உன்ட்ட பேசுன்ட்டு தான் என் ஆதங்கத்தை வெளியே கொட்டுதேன், புரிஞ்சுக்கத்தான்.
சரி, இன்னும் நம்ம எங்கிட்ட இருந்தா நல்லா இருக்காது. நம்ம பெசாட்டு போவோம். அவ மனசுல உள்ளதான் கொட்டிட்டல்ல, அவளை பார்த்து சந்தோஷத்தோடி பேசாம கிளம்பிடுவோம்.
அண்ணே சரவணனே, அவ எதுவும் சொல்லுதான் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏதோ கோவத்துல பேசிட்டானே. பொண்ணிய பத்தி உங்களுக்கு தெரியும்ல.
இல்லம்மா, அவ எல்லாம் சரியாத்தான் பேசினா. அவ மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல. சரிம்மா, நான் வாரேன்.
போறத பாரு, பெரிய இவராட்டம். பாருடி, என்னை சொன்னில்ல அவர் நல்லவர்னா என் செவுல ரெண்டு போடலாம்ல. அவரை மேல தப்பு இருக்குடி, அதான் பெசாட்டு போறாரு. ஏன் தப்பு இல்லைன்னு இப்ப என்ன பொறி பொரிஞ்சிட்டு போயிருப்பாரு. சரி பொன்னி, நீ நிதானமா இரி, வருத்தப்படாத விடு. என்னமோ உங்களுக்குள்ள இருக்குது, என்னன்ட்டு தான் எனக்கு விளங்கல. அவர் முகத்தை பார்த்தாலே தெரியுது, அவர் மனப்பூர்வமா எதுவும் பேசல, யாரோ ஏதோ சொல்லி கொடுத்து பேசின மாதிரி எனக்கு இருக்குது. அந்த அண்ணனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் பொறு பாப்போம். ஒரு வாரம் டைம் குடுடி, என்ன ஏதுன்ட்டு பாக்கலாம். என்ன அவசரப்படாத பொன்னி. அடி கூறுக்கட்டவளே, நான் எங்கிட்டடி அவசரப்பட்டேன்? வீட்டுலதான் அவசரப்படுதாங்க நிச்சயம் வைக்கணும்ட்டு. அதே இம்புட்டு பெரிய இது. அதுல அந்த பாண்டி நோண்டி வர என்னை பார்க்க வரான். நானே எப்படி நிச்சயத்தை நிப்பாட்டுறது, இவரை அது கடையில இவர்கிட்ட எப்படி பேசி சமாதானப்படுத்துறதுன்னு யோசிச்சுட்டு கிடக்கேன். நிச்சயம் வச்சா என்ன செய்ய முடியும் சொல்லு? அதான் அந்த பாண்டிட்ட பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன், வேற வழி இல்லை. அவன்கிட்ட தான் பேசி எனக்கு காய்ச்சல் இப்போதைக்கு ஒண்ணு வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். அந்த லூசு என்னடான்னா நான் உன்னை எப்பவுமே பார்க்க வருவேன்ட்டு ஒத்த காலில் நிக்குது. சாயந்தரம் வந்தாலும் வருவான். எனக்கு என்ன பண்ணட்டே தெரியல. இந்த நிச்சயம் தான் இடையில கிடந்து என்ன குழப்புதுடி. அதை மாத்திரம் கொஞ்சம் தள்ளி போட்டான்னு வையேன், அது கடையில இவருக்கு என்ன பிரச்சனை, யார் என்ன சொன்னாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அடியே நான் சொல்லதை கேளு, மனசை தளர விடாத, நல்ல தைரியமா இரி. என்ன இப்படி சும்மா தோண்டு தோண்டு கிடக்காத, பாத்துக்கலாம்டி. எது ஆனாலும் அன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் வந்தவனே ஓட விடல, அத மாதிரிதான் பாத்துக்கலாம். நீ இந்த பாண்டியா நோண்டியா எவனோ வாரன் இருக்கேல்ல, அவன் பையன் பேச்ச கொடு. வீட்டுல பேசினா எந்த கதையும் நடக்காது. ஏன்னா உன் கதை வீட்டுல எல்லாத்துக்கும் தெரியும். அதனால அவங்க இதனாலதான் அந்த புள்ள தள்ளி போடுதுன்னு நினைப்பாங்க. அதனால அந்த பாண்டிட்டே நல்ல விதமா பேசுற மாதிரி பேசு. தனியா கூட்டிட்டு போய் எதையாச்சும் சொல்லு, காய்ச்சல்ட்டு பீச்சல்ட்டு ஒரு மாசம் டைம் தாங்க அப்படின்ட்டு பேசு. அது கடையில இந்த அண்ணனுக்கு என்ன ஏதுன்ட்டு நம்ம பாக்கலாம். சரியா? கவலையே படாத, நல்லபடியா உனக்கு நீ நினைச்ச மாதிரி நடக்கும். இதுக்கு போட்டு அழுதுட்டு கிடக்க பாத்துக்கலாம்டி, நம்மளால முடியாது என்னத்த இருக்கு. கடவுள் எழுதியிருப்பான் யாருக்கு யாருன்னுட்டு, அதுதான் நடக்கும். நம்ம நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது. என்ன புரிஞ்சதா பொன்னி? ஏதோ உன்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மனசே தைரியமா இருக்குடி. 2 நாளா தூங்கல, கண்ணெல்லாம் சிவந்து போயிருக்கு. தூக்கம் வருது, ஆனா தூக்கம் வர மாட்டேக்கி, அந்த மாதிரி இருக்கு. சரிடி பாக்கலாம். என்ன நீ ஒரு ஆளுதான் எனக்குன்ட்டு இருக்க. இப்போ எனக்கு இந்த விஷயத்தை யார்ட்டையா சொல்லலேன்னு வையேன், தலையே வெடிச்சிரும் போல ஆயிடுச்சு. அதே அன்னைக்கு உன்னை பார்த்தே பேசி ஆகணுன்ட்டு தான் வந்தேன். இது கூட வீட்டுல விட மாட்டேன்னாங்க. அந்த பாண்டிட்ட ஃபோன் பண்ணி பேசு அப்பதான் விடுவேன்னாங்க. அவன்கிட்ட பேசிட்டு அப்புறம் தான் கிளம்பியே வந்தேன். சரி துணிக்கு சோப்பு போடு.